யாருக்கு யாருடா அப்பா? என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாருடா அப்பா? ஈனமான சூடு சொரணை இல்ல, சூடு சொரணை இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்போ கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்போ நீ போட்டுக்கோ. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பார்க்கறது, செல்ல போடுறது, இதான் இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா? முதலமைச்சருக்கு இதான் வேலையா?
ஆரம்பிக்கலாமா? கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
இந்த ஆட்சியில் பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல. ஒன்னாவது படிக்குது, ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில் டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்கே பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புனா ஒருத்தவர் ரெண்டு இல்லை, நாலு பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஐந்து பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஒரு வயசு குழந்தை கற்பழிப்பு, நான்கு வயசு குழந்தை கற்பழிப்பு, முப்பது வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, எண்பது வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு. யாருமே இந்த ஆட்சியில் விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. பிறந்த குழந்தைய, பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையிலேருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மா என்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவியை தேர, இன்னும் கேட்டால் சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒன்று பூசிக்கிச்சே, அதை மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யார்ரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரணை இல்லை, சூடு சொரணை இல்ல அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்களாம். அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்போ கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்ப நீ போட்டுக்கோ. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பார்க்கறது, செல்ல போடுறது, இதான் இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா? முதலமைச்சருக்கு இதான் வேலையா? நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. சாராயம் ஏன்டா விற்கிறேன்னு கேட்டா நேத்து முந்தான் நேத்து அதான் முந்தா நேத்து நைட்டு மயிலாடுதுறையில் இருபது பத்தொன்பது வயசு இருபது வயசுடைய இளைஞர்கள் தட்டி கேட்கிறான், ஏன் சாராயம் விற்கிற, ஏன் பாண்டிச்சேரியிலேருந்து சரக்கு விற்கிறேன்னு கேட்டோன்னே பத்தொன்பது வயசு இருபது வயது இளைஞர்களை குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த குடும்பம் என்ன ஆகும்? இருபது வயசு பையன் பார்த்திருப்பீங்கல்ல, சாராயம் ஏன் வித்தன்னு கேட்டதுக்கு சாராயம் உடம்பு ரோட்ல கிடக்குது, குத்தி கொலை பண்ணி ரோட்ல கிடக்குறான் அந்த மாணவன் இளைஞர். உடனே போலீஸ் சொல்றான் முந்நூறு வரும். பத்தொன்பது வயசு பையனுக்கு இருபது வயசு பையனுக்கு என்னடா முந்நூறு வரும், என்ன முந்நூறு வரும்? இன்றைக்கு இந்த தமிழகம் முழுவதும் எது கிடைக்குதோ இல்லையோ, ஏன் இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு ஏன் நடக்குது? என்ன காரணம்? கஞ்சா, கஞ்சா போதை, கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சா கிடைக்காத இடமே கிடையாது இந்த ஆட்சியில். எல்லா ஊர்லயும் கஞ்சா. கோயில் வாசல்ல, பள்ளி வாசல்ல, மசூதி வாசல்ல, இந்த சர்ச்சி வாசல்ல, எல்லா இடத்துலயும் கஞ்சா. கஞ்சா சாக்லேட், கஞ்சா எண்ணெய், கஞ்சா ஊசி. நம்மளாம் ஒரு காலத்துல வெறும் கஞ்சா செடி தான் கேட்டுக்கிறோம். இப்போ ஊசி, மாத்திரை, சாக்லேட்டு எல்லாம் கிடைக்குது கஞ்சால. என்னென்னலாம் கிடைக்குமோ கஞ்சால எல்லாமே கிடைக்குது. நீ நினைச்சுன்னு இருக்கிற நம்ம பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான், கரெக்டாக போய் வரான். ஆனா என்ன நடக்குது? கஞ்சா அடிச்சுட்டு அந்த போதையில என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கு தெரியல. கொலை செய்யறோமா கற்பழிக்கிறோமா தெரியல. இதுதான் காரணம். முழுக்க முழுக்க இன்றைக்கு தமிழகத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு, கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு காரணம் தங்கு தடையற்ற போதை விற்பனை, கஞ்சா விற்பனை. அதை தடுக்க வக்கில்லாத துப்பில்லாத இந்த தமிழ் காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர்.
காவல்துறை எப்படியா இருக்கும்? காவல்துறைக்கு என்ன? காவல்துறையினுடைய பணி என்ன? மக்களை காப்பாற்றுவது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இருந்து மக்களை காப்பாற்றுகிற கடமை காவல்துறைக்கு. அந்த காவல்துறைக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறை காவல் நிலையத்துக்கு உள்ள பூந்து பெண் காவலரை அடித்து உதைக்கிறான். பெண் காவலர் நடந்தது எல்லாம் டிவியில பாத்தீங்கல்ல. அதை விட கேவலம் காவல்துறையினுடைய உயர் அதிகாரி டிஜிபி. டிஜிபி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. டிஜிபி சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு ஒரு டிஜிபி இருப்பார். நல்ல டிஜிபி தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலே கிடைக்காத ஒரு டிஜிபி சங்கர் ஜிவால்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாடே இன்னைக்கு இப்படி இருக்குது, போதை கலாச்சாரமா மாறி இருக்குது. அவரோட அவரை போன்ற அவருடைய தகுதியை போல டிஜிபி இருக்கிற ஒரு லேடி பெண் டிஜிபி, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே படிப்பு அதே பதவி ஒரு பெண் டிஜிபி கமலா நாயக், கல்பனா நாயக் பெண் டிஜிபி. பெண் காவல் பெண் காவலர்களை தேர்ந்தெடுக்கிற அந்த துறையினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். போலீஸ், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க. அந்த தேர்ந்தெடுக்கிறதுல அந்த கல்பனா நாயக் பெண் டி பெண் டிஜிபி, உயர் அதிகாரி, தமிழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரி பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்னை கொலை செய்வதற்கு என்னுடைய அலுவலகத்திலே என்னை கொலை செய்வதற்கு முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது, அவருடைய அலுவலகம் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. நாம சொல்லல, நான் சொன்னா பொய் சொல்றோம். யாரு? அவங்களே சொல்லியிருக்காங்க. யாரு? அந்த டிஜிபியே. என்னை கொலை செய்வதற்கு இந்த காவல்துறையிலே தேர்வு செய்யப்பட்டதிலே முறைகேடு நடந்திருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது, இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டிய காரணத்திற்காக என்னை கொலை செய்வதற்கு நான் அமர்ந்திருக்கிற இறக்கையிலே தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் காலதாமதாக சென்றதால் நான் உயிர் தப்பியிருக்கிறேன் என்று சொல்றாங்க. அப்புறம் எங்கேயா உங்களுக்கு சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு? காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரி, பெண் அதிகாரி கல்பனா அந்த நாய்க்கு அவர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை என்ற போது சாதாரண மக்களுக்கு உங்களுக்கு எப்படி இந்த ஸ்டாலின் அரசு பாதுகாப்பு கொடுக்கும்? இதுதான் இந்த ஆட்சியில் நடக்குது. யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை. விவசாயிகள் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சா? எல்லாம் தீர்ந்துருக்காரா? விவசாயிகளுக்கு உங்களுடைய பொருட்களுக்கு விலை விலை கிடைக்குதா? விவசாயியோட விளைவிக்கிற பொருளுக்கு விலை கிடைக்கிறதா? கூலி உயர்ந்திருக்கிறதா? நூறு நாள் வேலை இப்ப நூத்தி ஐம்பது நாள் தரேன்னு சொன்னாரே, நூத்தி ஐம்பது நாள் தரவ தரவ நான் மூதேவிகளா? அந்த நூறு நாளாவது தராங்களா?
நூத்தி ஐம்பது நாள் தரவானா? யாரு நல்லா கேட்டுக்குங்க. திரு ஸ்டாலின் அவர் சொன்னது, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றால் நூத்தி ஐம்பது நாள் தருவேன்னார். இந்த நாலு வருஷம் ஆயிடுச்சு. இவர்கள் நூத்தி ஐம்பது நாள் தர வேண்டாம், நூறு நாள் அந்த அம்மாவுடைய அரசுல எடப்பாடி அரசுல கொடுத்த அந்த நூறு நாள் வேலையாவது இந்த அரசு கொடுக்கிறதா? ரைட், அந்த பத்து நாளாவது அந்த பத்து நாளுக்கான சம்பளமாவது வருகிறதா? ஆ, இப்ப சொல்லி என்ன புண்ணியம்? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து நூறு தரா இருநூறு தரான்னா திருப்பண்ணி இப்படியே தான் இருக்கணும். எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஆளுகின்ற திமுகவுடைய அரசு ஆணவம் அகபாவத்தில் உச்சத்தில் இருக்கிறது. பண திமிர், அதிகார திமிர், ஊடகங்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற திமிரிலே நாம் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஆணவத்தில் இன்னைக்கு இந்த அரசு இருக்கிறது. மக்களை பற்றி கவலை இல்லை, தாய்மார்களை பற்றி கவலை இல்லை, விவசாயிகளை பற்றி கவலை இல்லை. உலகத்திலேயே இதுவரை பல போராட்டம் நடந்திருக்குது. கைது பண்ணுவாங்க, சிறையில் வைப்பாங்க, வழக்கு போடுவாங்க, பெயிலில் வருவோம், அதெல்லாம் நடந்து எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் குண்டர் சட்டத்தில் யாரை கைது பண்ணுவோம்? சாராயம் வைக்கிறவன், விபச்சாரம் செய்கிறவன். நல்லா கேட்டுங்க, குண்டர் சட்டத்தில் யாரை கைது செய்வோம்? சாராயம் வைக்கிறவன், விபச்சாரம் பண்ணுறவன், பெருங்குற்றங்களை செய்கிற செய்கிறவங்க, இந்த வெடிகுண்டு, நக்சல், அப்படிப்பட்டவர்கள் தான் குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும். செய்வாங்க. இது வரைக்கும் எல்லா அரசாங்கம் செய்திருக்கிறது, செய்வாங்க. ஆனால் முதல் முறையாக இது சொல்லுவாங்களே, இந்த டிவியில் பார்க்குறீங்களே, நம்ம உலக உலகத்திலே முதல் முறையாக என்ன படம் சொல்லுவாங்களே, ஒரு வசனம் சொல்லுவாங்களே, உலகத்திலே முதல் முறையாக இந்த சன் டிவிலையும் கலைஞர் டிவிலையும் சொல்லுவாங்க, உலகத்திலே முதல் முறையாக இந்த திரைப்படம் ஓடுது. அது மாதிரி உலகத்திலேயே முதல் முறையாக விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்த அரசு இந்த ஸ்டாலின் அரசு. என்னையா பண்ணா அந்த விவசாயி? என்ன பண்ணான்? நான் பாடுபடுற நிலம், என் நிலத்தை எடுக்காத, என் நிலத்தை எனக்கு கொடு, என் நிலத்தை பறிக்காத, எனக்கு அதுதான் சோறு போடுது, அதுதான் என்னை வாழ வைக்குது, அந்த நிலத்தை பறிமுதல் செய்யாதன்னு போராடுறான். வேற என்ன சொன்னான்? வேற ஒண்ணும் கேட்கல அவன். என் நிலத்தை எடுக்காத, என் நிலத்தை எனக்கு கொடு, நீ அதை பறிச்சு முதலாளிக்கு கொடுக்காத, பெரிய பெரிய அதானி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு கொடுக்காத, நான் எங்க போவேன்? நீ கொடுக்குற அந்த ஐம்பதாயிரம் இருபதாயிரம் பத்து நாள் இருபது நாள் செலவு பண்ணிட்டு அப்புறம் நான் எங்க போறது? நான் எங்க வேலைக்கு போவேன்? என் பசங்களை எப்படி காப்பாத்துறது? என் குடும்பத்தை போராடுறான். நீ குடு கொடுக்காட்ட போ, இல்லை கைது பண்ணி விட்டுரு. ஆனால் அப்படிப்பட்ட விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்த அரசு இந்த ஸ்டாலின் அரசு. விவசாயிகளே நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் சரி, அதுதான் ரைட்டு. தாலி கொடுத்தோம், எல்லா திட்டத்தையும் தான் நிறுத்திட்ட. ஆடு மாடு பசுமை வீடு மிக்சி கிரைண்டரு லேப்டாப்பு எல்லாத்தையும் நிறுத்திட்ட. அந்த தாலி என்னையா பண்ணுச்சு? தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அம்மா. எவ்வளோ? ஒரு பவுன். இன்னைக்கு என்ன ஒரு பவுனு சொல்ல நீங்கள் தான். இன்னைக்கு எவ்வளோ ஒரு பவுனு? ஆ, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் தெரிஞ்சுக்காதீங்க. இந்த நாட்டில் நடக்கிறது இந்த அரசு பண்ணுற அயோக்கியத்தனம் அயோக்கியத்தனத்தை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. தாலி தங்கம் மட்டும் அறுபத்தையாயிரம் ரூபாய் விற்கிறது தெரியுது இல்லை? வாங்க முடியுமா உங்களால? இன்னும் ரெண்டு வருஷத்துல ஒரு லட்ச ரூபாய் ஆயிடும்ன்றான். இந்த ஆட்சி விட்டு போகும்போது, இந்த ஆட்சி நீங்க வீட்டுக்கு அனுப்பும் போது ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்ச ரூபாய் ஆயிடும்ட்டான். இன்னைக்கு அடுத்த வருஷம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்ச ரூபாய் ஆக போகுது. இந்த இந்த நிலையிலே தங்க விலை ஏறிட்டு போனான். அப்ப அம்மா ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. அது மட்டுமா கொடுத்தாங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க நீ படிச்சிருந்தா. அப்ப என்னாச்சு? அறுபத்தையாயிரம் பிளஸ் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு. அதே இருபத்தி ஆறுல என்ன ஆகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆச்சு. யார் தருவான்? யார் தருவான்? உங்க அண்ணன் தம்பி தருவானா? வீட்டுக்குள்ளே வராதன்னுவான், காலை உடச்சிடுவான். அப்படி மீறி போனா அவன் தோட்டத்து பக்கமா ஓடிடுவான். யாரு? நூறுரூவா மொழி வைக்க மாட்டான். யாரு? நூறுரூவா மொழி வைக்கிறதுக்கு மனசு வராது. ஆனா அம்மா ஒரு பவுன் தாலிக்கு தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க. அதை ஏன்டா நிறுத்துனீங்க? அதுல என்ன நீ குறை கண்டுபிடிச்சிட்ட? அதுல என்ன குறை கண்டுபிடிச்சிட்ட? அந்த திட்டத்துல என்ன தவறு? அதுல என்ன தவறு கண்டுபிடிச்சிட்ட சொல்லு. அம்மா கொண்டாந்தாங்க ஒரே காரணம், அது பெண்களுக்கு போய் சேருது, அதனால அந்த பெண்கள் ஓட்டெல்லாம் அம்மாவுக்கு போகுது, அதிமுக போகுது, அதை நிறுத்து நிறுத்து. இதானே இதான் இந்த அரசு. அதிமுக அம்மாவோட அரசு கொடுத்த அத்தனை திட்டங்களையும் பாரு, அந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மையா இருக்கும், பயன்பெறதா இருக்கும், அவங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு உதவுகிற திட்டமாக இருக்கிறோம். இவனை மாதிரி கலர் டிவி கொடுத்து குடும்பத்தை சீரழிக்கிறது இல்லை. கலர் டிவி கொடுத்து என்ன வாழ்ந்தது? அன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சிங்க சீரியல, இன்னும் பார்த்துங்கிறீங்க. கலர் டிவியை கொடுத்து அன்னைக்கு கெடுத்தான் அவங்கள, அவனை இவன் இழுத்துன்னு போயிட்டான், இவளை இவனை, இது அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் டி சீரியல் பார்த்துங்கிறீங்க. இதை தவிர வேற நாட்டுக்கு என்ன என் நன்மை? அதுல என்ன நன்மை? அதே அம்மா கணினி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. கலர் டிவிக்கும் கணினிக்கும் வித்தியாசம் என்ன? உன் பையன் நல்லா படித்தான், உலக அறிவை பெற்றான், அதுலேயே சினிமாவும் பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம், எதை வேணாலும் பார்க்கலாம், அவன் அறிவை வளர்த்துக்கலாம்.
ஆனால் இவன் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா டிவியை கொடுத்துட்டு அஞ்சு வருஷத்துல எட்டாயிரம் கோடி ரூபாய் அந்த கேபிள் டிவியில் வாங்கிட்டு போயிட்டான். யார் கேபிள் டிவி நடத்துனது? இவங்க தான், சன் டிவி வாங்கிட்டு போயிட்டான். இதுதான் இந்த அரசு. மக்களை பற்றியோ உங்களை பற்றியோ சிந்தனை இல்லாத ஒரு அரசு. முதல்ல நாட்டில் என்ன நடக்குது என்பது இன்னைக்கு முதலமைச்சருக்கு தெரியல. அவர் கற்பனை உலகத்தில் இருக்கிறார். இந்த உலகத்திலேயே அவர் இல்லை, இந்த உலகத்திலே இல்லை, அவர் மாய உலகத்தில் இருக்கிறார். நீங்களாம் அப்படியே பாலாறு ஓடுது, தேனாறு ஓடுது, மக்கள் சந்தோஷமாக இருக்கிற பேசுறதுலாம் பார்த்தீங்களா? அப்படியே நீங்களாம் மும்மாறி மழை பெய்யுது, எல்லார் வீட்லேயும் தங்க கிண்ணத்துல தான் தேன் சா சாப்பிட்றாங்க எல்லாம் அப்படிதான் நினச்சிருங்க. அவர் பேசுறதுலாம் பாருங்க அப்படிதான். யார் இதெல்லாம்? உன் வீட்டில் சாப்பிட்றாங்கயா, உன் வீட்டில் சாப்பிட்றான் தங்க கிண்ணத்துல. இங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லை, படிக்க வைப்பதற்கு பிள்ளைகளை படிப்பதற்கு வழி இல்லை. கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா எல்லாம் ஈனமான தோணுது எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்கு வந்துடணுமா? நான் உங்கள் அப்பா வீட்டு கணத்துல கொடுத்தா, உங்கள் அப்பா கருணாநிதி திருவாரூர்லேருந்து ட்ரெயின் ஏறும் போது மூட்டை மூட்டையாக பணம் எடுத்தாந்து கொடுத்தா அந்த பணத்துலேருந்து கொடுக்குறியா? யார் வீட்டு பணம்? உங்களுடைய பணம், மக்களுடைய பணம், நீங்க இந்த அரசாங்கத்துக்கு வரியாக கட்டுக்கிற பணம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா இவர் செய்கிற எந்த தவறையும் நம்ம கண்டுக்கூடாதா? தினம் கொள்ளடிப்பாங்க, கற்பழிப்பாங்க, சாராயம் வைப்பான், கஞ்சா வைப்பான், விவசாயிகளை பிடிச்சி குண்டர் சட்டத்தில் போடுவேன், மாணவர்களுக்கு எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டேன், பள்ளிக்கூடம் கட்ட மாட்டேன், சாலை போட மாட்டேன், புது பஸ் விட மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். என்னையா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டதுக்காக ஈனமானம் விட்டு சூடு சொன்ன இருக்கணுமா? அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாரும் கொடுத்துட்டியா? ஆக தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். இந்த அரசு கிழிச்சான், நீ வெள்ளெண்ணெய் வாரத்துக்கு போட்ட, வெள்ளெண்ணெய் வாரம் வந்துதா வந்துதா? நான் கேட்குறேன், ரெண்டே விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன். அம்மா ஆட்சிக்கும் இவங்க ஆட்சிக்கும் கேட்டுக்கிறேன். இரு, மெட்ராஸில் வெள்ளம் வந்தது போன வருஷம். மெட்ராஸில் வெள்ளம் எங்கே வந்தது? வட சென்னையில். வட சென்னையில் தான் பாதிப்பு. நான் இருக்கிறது தென் சென்னை, நான் இருக்கிற வீடு. அப்புறம் மத்திய சென்னை இருக்குது. வட சென்னையில் மட்டும்தான் வெள்ள பாதிப்பு. ஆனால் என்ன பண்ணுற நீ? மெட்ராஸ் முழுசும் பாதித்தவன் பாதிக்காதவன், ஏழை பணக்காரன், தெரு பெருக்கிறவங்க தெரு பெருக்கிறவங்க வந்து ரஜினிகாந்த் வீட்டு வரைக்கும் எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய். எவ்வளோ?
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. மெட்ராஸில் எல்லாருக்கும் கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய். ஆனால் இங்கே வெள்ளம் பாதிக்குது, பத்து நாளாக மழை, வீட்டை விட்டு வெளில வர முடியல, வேலைக்கு போக முடியல, கூலி வேலைக்கு போக முடியல, சாப்பாட்டுக்கு வேலை வேலைக்கு போனால் கூலிக்கு வந்தால் தானே வேலை சா சாப்பாடு. வேலைக்கு போக முடியல, கூலி வேலை செய்ய முடியல, நிலம் பாதிச்சாலும் பாதிச்சாலும் வெளியில் போக முடியல. ஆனால் என்ன பண்ணுற நீ? அறிவிச்சது விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அனைவருக்கும் சொன்னது ரெண்டாயிரம் ரூபாய். மெட்ராஸில் என்ன சொன்ன? மெட்ராஸுக்கு ஆறாயிரம். ஆனால் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இங்கே தான் மழை அதிகம் நம்ம மாவட்டத்தில். அதுவும் மயிலத்தில் தான் அதிகபட்சம் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்யுது. மயிலத்தில் எவ்வளோ நம்ம கொடுத்துருக்காங்க? எட்டே கிராமத்துக்கு தான் பணம். இங்கே வந்துருச்சு எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். ஏன் மெட்ராஸுக்கு ஆறாயிரம், இங்கே ரெண்டாயிரம்? ஏன் நம்மளாம் த ரெண்டாம் தர குடிமக்களா? மெட்ராஸில் இருக்கிறவனுக்கு ஒரு ஓட்டு தான், உனக்கும் ஒரு ஓட்டு தான். நீ போட்டாலும் செல்லும், அவன் போட்டாலும் செல்லும். அப்போ நம்ம ரெண்டாம் தர குடிமக்களா? மெட்ராஸில் இருக்கிறவங்களாம் ஒஸ்தி, இங்கே விக்கிரவாண்டியில் இருக்கிறவங்களாம், இந்த இந்த ஊரில் இருக்கிறவங்களாம், இந்த அசோகபுரியில் இருக்கிறவங்களாம் என்ன கே கேவலமானமா? நம்மளாம் தாழ்த்தப்பட்டவங்களா? சீண்டத்தகாதவங்களா? ஒதுக்கப்பட்டவர்களா? நீ என்ன பிச்சை போடுறியா? என்ன பிச்சை போடுறியா? யார் விட்டு பணம்? உங்களுடைய பணம், உங்களுடைய வரி பணம். ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. என்ன சரி, விவசாயிகள்லாம் பாதிச்சாங்களே தரண்ய, இது வரைக்கும் ஒரு விவசாயிக்கு பணம் வந்துதா? தப்பி தவறி ஒரு பத்திரிகை இருக்கு, தினமலர்னு ஒரு பத்திரிகை இருக்குது. அது திமுகவுடைய அடிமை பத்திரிகை, திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பத்திரிகை அது தினமலர். அந்த தினமலர்லேயே தெரியாம, அவனுக்கு தெரியாம போட்டான் ஒரு செய்தி. பார்க்கல பழகுது அந்த ஓனர் அந்த செய்தியை. அவனால பார்க்காம ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, படம் காட்டுறாங்களே தவிர பணம் வரல. யாரு? திமுகவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிற தினமலர் பத்திரிகை, திமுக தாங்கி பிடிக்கிற தினமலர் பத்திரிகை, அந்த பத்திரிகையே போடுது என்னன்னு, படம் காட்டுறாங்க ஆனா பணம் வரல. பணம் வந்துச்சா? வரல. எவ்வளவு நாள் ஆச்சு? மழை பெஞ்சு இது ரெண்டு மாசம் ஆகுது, இன்னும் பணம் வரல, பணம் வரல. ஆனா இதுக்கு கொடுக்க பணம் இல்லை. யாருக்கு? விவசாயிகள் கொடுக்க பணம் இல்லை. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது மெட்ராஸ்க்கு ஆறாயிரம் கொடுக்குறேன், இங்கே ரெண்டாயிரம் தர பணம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா கருணாநிதி பேர்ல நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கருணாநிதி, இந்த இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சுதந்திரம் வாங்கி கொடுத்த தியாகி கருணாநிதிக்கு பெயர்ல ஐநூத்தி ஐம்பது கோடியில பெரிய மண்டபம் கலையரங்கம் கட்டுறாங்க சென்னையில். இப்ப தேவையாது?
இதுக்கு மட்டும் எங்கிருந்து பணம் வருது? இதுக்கு மட்டும் ஐநூத்தி ஐம்பது கோடி எங்கிருந்து வருது பணம்? விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு நிவாரணம் கொடுப்பதற்கு பணம் இல்லை. உங்க அப்பா பேர்ல கலையரங்கம் கட்டுவதற்கு மட்டும் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எங்க வருது? இதுதான் இந்த அரசாங்கத்துடைய லட்சியம், லட்சணம், இந்த முதலமைச்சருடைய ஆட்சியினுடைய நிர்வாகம். மக்களை பற்றி துளியும் சிந்தனை இல்லாத அரசு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அரசு விரைவிலே வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய அரசு. இன்னும் நான் சட்டமன்ற தேர்தலுக்கு சரியாக இன்னும் பத்து மாத காலம் தான் இந்த அரசு இருக்கிறது. இந்த அரசு செய்திருக்கிற, செய்ய தவறு இருக்கிற அனைத்தையும் சீர்தூக்கி பார்த்து ஏழை எளிய மக்கள் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவையான பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்றால் உங்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கம், ஒரு ஆட்சி வர வேண்டும் என்றால் வர இருக்கின்ற சட்டமன்றத்தில் மீண்டும் அம்மாவுடைய அரசு, மீண்டும் எம்ஜிஆர் உடைய அரசு, இரட்டை சின்னம் எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கூறி.